பழனிசெட்டிப்பட்டி முல்லையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வாசவி காலனி பகுதி முழுவதும் மழைநீரால் மூழ்கியது. பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் குடியிருப்பு பகுதியில் உள்ள மக்களை பத்திரமாக தீயணைப்புத்துறை உதவியுடன் மீட்டனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக முல்லை பெரியாறில் நீர்வரத்து அதிகரித்தது. அதனைத் தொடர்ந்து முல்லை பெரியாறிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டது. இதனால் முல்லையாற்றில் நீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டியில் உள்ள வாசவி காலனி குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் சூழ்ந்தது. இதனால் வீட்டில் இருக்கும் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஜேசிபி இயந்திரம் மூலம் வாசவி காலனி பகுதி குடியிருப்பு பகுதியில் சிக்கிக்கொண்ட பொதுமக்களை பத்திரமாக மீட்டனர். இந்த நிகழ்வானது சென்னை வேளச்சேரியைப் போல தேனி மாவட்டத்தில் உள்ள தேனி அருகே பழனிசெட்டிப்பட்டி வாசவி காலனி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.